வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் இந்த ஸ்வீட் சாப்பிடணுன்ற எண்ணத்தை வந்து போக்கவே முடியலை, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறீங்களா? இப்படி சூப்பரான ஹை ப்ரோட்டீன் இந்த ஸ்வீட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதுக்கு மிக்சி ஜார் எடுத்து அதில் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்க பன்னீரை இந்த மாதிரி உதுத்து போட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் போட்டுட்டு இது கூடவே கால் லிட்ரு பால், நல்லா பால் வந்து காய்ச்சாத பாலாக இருக்கணும். நீங்கள் காய்ச்சின பால் இருந்தாலும் ஓகே. கால் லிட்ரு பால் நல்லா திக்கான பால், தண்ணி ஊற்றாத பாலை ஊற்றிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேன் ஊற்றிக்கலாம். தேன் ஊற்றிட்டு இது எல்லாத்தையுமே மூடி போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட திரி திரியாக இருக்கக்கூடாது. நல்லா முழுமையாக இந்த அளவுக்கு சூப்பராக அரைச்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றி நம்ம ஃப்ரீசரில் வச்சு ஐஸ்கிரீமாகவும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா லைட் கூலிங்காக வச்சு நீங்கள் சாக்லேட் மோஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும், நல்லா ஹை ப்ரோட்டீனாகவும் இருக்கும். நான் ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம் நல்லா கூல் பண்ணிவிட்டு மேலே வந்து கொக்கோ பவுட்ரு போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு சாக்லேட் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.